பிரியமானவளே, ஓ பிரியமானவளே, ஓ.
இனியும் நான் கூட போராட முடியாது. மல்லு
அன்று என்னுடைய சக்தியால் மரகத மாலாவிற்கு குழந்தையை பிறக்க செய்தேன். இதனால் வரை அந்த குழந்தை நான் பார்க்கவில்லை. இன்று கண்ணாடி மாளிகை அருகாமையிலே வந்துவிட்டேன். இப்போதே உள்ளே சென்று அந்த குழந்தையை பார்க்க வேண்டும். வருகிறேன். ஆ ஆஹா, என்னுடைய சக்தியால் பிறந்த குழந்தை வளர்ந்து வாலிபமாக இருக்கின்றானே. எப்படி இருந்தால் எனக்கு எனக்கு தேவை இவனுடைய உயிர், இவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய உதிரம். இன்று இவனை கொன்று என் பசியை தீர்க்காமல் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன்.
அம்மா தாயே, உங்களை பார்க்கும்போது அகோரமாக தெரிகின்றது. நீங்க யாரம்மா?
மகனே, என்னை பார்த்து யாரென்று கேட்கிறாயே? நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
உன்னுடைய தாயின் குறையை தீர்க்க வந்த குங்குமக்காரி நான் தான்.
என்னது, என்னுடைய தாயின் குறையத்திற்கு வந்த குங்குமக்காரியா? அப்படி என்றால் எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும் அம்மா.
மகனே, உனக்கு என்ன உண்மை தெரிய வேண்டும்?
அம்மா, அம்மா, இந்த பிணம் சுடும் சுடுகாட்டிலே என்னுடைய தாயோ சில நேரம் உயிரோடு இருக்கிறாங்க, சில நேரம் இறந்து போன பிணமா கத்தளிக்கிறாங்க. இதுக்கு என்னம்மா காரணம்?
மகனே, இதற்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன
உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாகவே இறந்து போனவள் தான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆனால் என்னுடைய சக்தியினால் சிறிது நேரம் உயிரோடு இருக்கின்றாள், சில நேரங்கள் இறந்த பிணமாக கிடக்கின்றாள்.
அப்படியா?
ஆகினாலே உன்னுடைய தாயகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற வேண்டும் என்றால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்னம்மா செய்யணும்? அம்மா,
மகனே, இந்த நாட்டிலே கணிகர் வீதியிலே தாசி குலத்திலே ஒரு தாசி பெண் ஒருவர் இருக்கிறாள். அவருடைய கழுத்திலே சக்தி வாய்ந்த மரகத மாலை அது ஒன்று இருக்கிறது. அந்த மரகத மாலையை கொண்டு வந்து உன்னுடைய தாயின் கழுத்தில் அணிவித்தால் உன்னுடைய தாயகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெறுவாள்.
அம்மா, நீங்க சொல்றீங்க கணிகர் விதி, தாசி குலம், தாசி பெண், மரகத மாலன்னு. இது எங்க இருக்குது எதுவுமே எனக்கு தெரியாதம்மா.
மகனே, இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அம்மா, என்ன செய்ய வேண்டும்?
இதே இடத்திலே உன்னுடைய தாயுடன் நேடி உறங்கிக் கொண்டிரு.
சரி அம்மா.
இந்த இடத்திற்கு உங்கள் இருவரை பார்ப்பதற்காக ஒரு ஆடவன் ஒருவன் வருவான்.
அப்படியா?
அவன் யார் தெரியுமா?
யாரம்மா?
அவன்தான் உன்னுடைய தந்தை.
என்னுடைய அப்பாவா?
ஆம், உன்னுடைய தந்தை இங்கு வருவான். உங்கள் இருவரையும் பார்ப்பான். பார்த்துவிட்டு நேராக அந்த தாசி பெண் வீட்டிற்கு தான் சென்று கொண்டிருப்பான்.
சரி அம்மா.
அப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்னம்மா செய்யணும்?
உன்னுடைய தந்தைக்கே தெரியாமல் உன்னுடைய தந்தையின் பின்தொடர்ந்தே போக வேண்டும்.
தெரியாம.
அப்படி போகின்ற சமயத்திலே எப்படி போக வேண்டும் தெரியுமா? பிச்சைக்காரனாக வீதி முழுவதும் பிச்சை எடுத்துக் கொண்டே போக வேண்டும். அப்படி வீதி முழுவதும் பிச்சை எடுத்து சென்று அந்த தாசி பெண் வீட்டின் அருகாமையில் நின்று கொண்டு, அம்மா தாயே, எனக்கு அதிகமாக பசி எடுக்கிறது, சாப்பிடுவதற்காக ஒருவேளை உணவிருந்தால் தாருங்கள் அம்மா என்று கேட்டுவிட்டு அந்த தாசி பெண்ணிடத்தில் தந்திரமாக பேசி அவள் வீட்டில் உள்ளே சென்று அந்த தாசி பெண்ணானவள் உறங்கும் நேரத்தில் அவளுக்கே தெரியாமல் அவருடைய கழுத்திலே இருக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மரகத மாலையை நீதான் களவாடி வர வேண்டும். அப்படி களவாடி கொண்டு வந்து உன் தாயின் கழுத்தில் அணிவித்து விட்டால் உடைய தாயகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற்று விடுவாள்.
சரி அம்மா, நீங்க சொல்ற மாதிரி செய்யறேன் தாயி.
மகனே, வெற்றி உனக்கே நிச்சயம்.
அம்மா, அப்படியாகட்டும்.
அன்று வந்து கண்ணாடி வேலை பார்த்தேன். சின்ன சிறு குழந்தை இருந்தது. திரும்பி சென்று மீண்டும் அரண்மனை போறான். இவன் ஞாபகம் தான் வந்து அதனால வேட்டை அடைஞ்சு அடா பாய்வோ முள்ளோ அடாவா. ஓ, அது பிணசுடு சுடுகாடு.
மோகன்.
அடா பாய்ங்கோ,
காஞ்சினா பேய் வந்துச்சா?
இதுக்கெல்லாம் பயப்படு.
நான் குட்டி சாத்தானா?
இதுக்கெல்லாம் பயந்தா அந்த பெண்ணோட ஒன்று சேர முடியாது. நீ எப்படியா அந்த பெண்ணோட ஒன்று சேரணும். வரு. ஆடா பாய்வா, அன்று வந்து சின்ன சின்ன குழந்தை வந்து இப்ப பார்த்தா வளர்ந்து வாலிபனா இருக்கானே. இவன் இருந்தா இவனோட ஒன்று சேர முடியாது. அவன் டேய் ஓய்ந்து போனான்.
வெட்டி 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 தலையும் காலையும் பொட்டிக்கார மெட்டி கட்டு கொடுத்தானுப்ப கோட்டை போட்டு அப்படியே.
ஆடா பாய்ங்கோ, ஆடு கோ ஆடு கோடி ஆச்சு, மாடு கோடி ஆச்சு, மனுஷன் போட்டு வண்டினாடா. ஏண்டா ஒரு மனுஷன் போட்டு போய் கோடி போய் ஃபுல்லாவா? தம்பியே இன்று போகட்டும்பா, நாளை வருவேன். நாளை வரும்போது நீ எந்திரிச்சுக்கோ, சத்தியமா சொல்றேன், ஒரே விட்டு வெட்டி போட்டுருவேன். அப்பதானா அப்போ வரேன்.
ஓஹோ, இவன் என்னுடைய தந்தையா? இப்போதை இவர் பின்தொடர்ந்து சென்று அந்த மரகத மலை எடுத்துட்டு வரேன்.